GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறோம். அது எந்தெந்த ஸ்டாக்ஸ்னு பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நிஃப்டியை பார்த்துட்டு அப்படியே பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். நிஃப்டியை நம்ம நேற்று வீடியோவோட கூட சொல்லியிருந்தோம், ஒரு head and shoulder right shoulder வந்து கிரியேட் ஆகிருக்குன்னு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை 4 ஹவர்லேயே நான் காட்டியிருந்தேன் உங்களுக்கு. கிட்டத்தட்ட என்ன கேட்டால் இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணணும். ஸோ இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் தான் மார்க்கெட் வந்து அகைன் மறுபடியும் மேலே போக போதா என்னன்றதை நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ கிட்டத்தட்ட இந்த 10, அதாவது 24,500 24,485 பிரேக் பண்ணணும். ஸோ பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிள்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ நேற்று ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்த ஸ்டாக்குகெல்லாம் நம்ம பார்த்துடலாம். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட் ஸ்டாக் ஆட்டோ செக்டரில் இருந்து அசோக் லைலாண்ட். ஸோ அசோக் லைலாண்ட் வந்து ஒரு inverted head and shoulder. So inverted head and shoulder வந்து பிரேக் ஆகிட்டு அகைன் மறுபடியும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீடெஸ்ட் எடுத்திருக்கு. ஸோ இந்த நெக் லைனில் ரீடெஸ்ட் எடுத்துட்டு அகைன் புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. நம்ம கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ என்ட்ரி எடுத்துக்கிட்டு இதோட டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட ஆல் டைம் ஹை, ஸோ 262 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா மேலே தான் போகும். ஸோ இதோட எஸ்எல் வந்து நம்ம எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதோ ரைட் ஷோல்டருக்கு கீழே வச்சுக்கலாம். ரைட் ஷோல்டருக்கு கீழேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 213 எஸ்எல் வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து ஹோல்டு பண்ணலாம். அசோக் லைலாண்ட் வந்து உங்களுக்கு லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ், நீங்கள் தாராளமாக ஒரு லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக் நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அக்குமுலேட் கூட இந்த டைமில் பண்ணலாம். ஒரு நல்ல கரெக்ஷன், மீனிங்ஃபுல்லான ஒரு கரெக்ஷன் தான். கிட்டத்தட்ட ஒரு கரெக்ஷன் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட பிரேக் அவுட் ஆகிறதுக்கான சமயத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற stock Indus Tower. So Indus Tower வந்து நம்ம ஆல்ரெடி இதை வந்து ஏற்கனவே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இந்த சப்போர்ட்டில் இருந்து அகைன் மேலே போக போகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த 317 பை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த மாதிரியே இது வந்து மேலே தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஒரு ஸ்விங் ட்ரேடிங்காக நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம்னா Inverted head and shoulder neckline break ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கிடலாம். ஸோ என்ட்ரி எடுத்துக்கிட்டு இந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் தொடர்ந்து ஹோல்டு பண்ணலாம். ஸோ இது ஒன்ஸ் பிரேக் ஆனிச்சுன்னா மேலே போகிறதுக்கு தான், மேலே தான் போக போகுது. ஸோ இதோட எஸ்எல்னு பார்த்தோம்னா ஒருவேளை இது மறுபடியும் கீழே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எல் வந்து 300, 330, 330 எஸ்எல்லாக வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து தொடர்ந்து ரன் பண்ணலாம். நீங்கள் தைரியமாக வச்சுக்கலாம். இது ஒரு இண்டஸ் டவர் வந்து ஒரு நெக்ஸ்ட் 50ல் இருக்கிற ஒரு ஸ்டாக்ஸ் தான். ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு லார்ஜ் கேப், மிட் கேப்புக்கு மேலே தான் வரும். ஸோ இண்டஸ் டவர் தொடர்ந்து உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணலாம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் வாங்குறீங்கனாலும் நீங்கள் இந்த ஸ்டாக்கை வந்து இந்த பிரேக் அவுட்டில் நீங்கள் எடுக்கலாம். ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட டார்கெட் வந்து அதோட ஆல் டைம் ஹை. ஸோ இப்போ ஸ்விங் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் இந்த 389, செகண்ட் டார்கெட் வந்து 500, 440, 500 நீங்கள் செகண்ட் டார்கெட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். தேர்டு டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட தேர்டு டார்கெட் 500. ஒன் செகண்ட், இதோட தேர்டு டார்கெட் 425. இதோட லாஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹை 500 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா என்ட்ரியை கொடுத்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். தொடர்ந்து இந்த ஸ்டாக்குகளை வந்து நம்ம ட்ராக் பண்ணிக்கிட்டே வரணும். இதோட ரிசல்ட்ஸ் எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு டெக்னிக்கலாக எந்த அளவுக்கு போய்க்கின்னு இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இதோட டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் ஸ்விங் ட்ரேடிங்க்கு இந்த 460 இல்லை அதுக்கும் 460 நீங்கள் டார்கெட்டாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stock KPIT technology. So KPIT technology இந்த ஸ்டாக்கும் நம்ம ஏற்கனவே கொடுத்த ஸ்டாக்ஸ் தான். கரெக்டாக இந்த சப்போர்ட்டில் சொல்லியிருந்தோம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் இந்த ஸ்டாக்கை வாங்குறதா இருந்தால் நீங்கள் பிக் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம் சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம கொடுத்ததுலேருந்து அகைன் இப்போ என்ன ஆச்சு, மேலே போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ நேற்று மட்டுமே ஒரு 6% அப்சைடில் போயிருக்கு. நம்ம ஒரு ஸ்விங்குக்கு இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இதுக்கு மேலே இந்த 1510க்கு மேலே க்ளோஸ் வந்ததுக்கப்புறம் 1510க்கு அதாவது இந்த ட்ரெண்ட் லைன் ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1510க்கு மேலே க்ளோஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ எஸ்எல்லாக வந்து இந்த லோவுக்கு கீழே நம்ம எஸ்எல் வச்சுக்கலாம். ஸோ 1325 எஸ்எல் வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து தொடர்ந்து ரன் பண்ணலாம். இந்த கேபிடி டெக்னாலஜி ஒரு நல்ல ஸ்டாக்ஸு, கிட்டத்தட்ட ஒரு 20 or 30%, 1923 அதோட ஆல் டைம் ஹை. 1000 ருபீஸுக்கு கிட்டத்தட்ட 1300 ருபீஸ்க்கு கிடச்சிச்சு. ஓகே, ஒரு 30% கரெக்ஷன். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற லாஸ்ட் ஸ்டாக் சிடிஎஸ்எல். சிடிஎஸ்எல் வந்து அதோட ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணிவிட்டு மேலே ஒரு 2 புல்லிஷ் கேண்டில் போயிட்டு அகைன் மறுபடியும் ஒரு ரெட் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அதோட ப்ரீவியஸ் ஹையெல்லாம் பிரேக் பண்ணிங்கன்னா, ஸோ ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணும்போது அந்த ஒரு ட்ரெண்ட் லைன் நம்ம ட்ரா பண்ண முடியுது. அந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணதுக்கப்புறம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஒன்று, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஓப்பன் க்ளோஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த 1605ல் வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் மேலே போகும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும் சிடிஎஸ்எல் பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக்ஸ் அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.